அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நான் காமிக்கிற இந்த வீடியோவை மட்டும் பாருங்கள். உங்கள் மனசில் இருக்க அழுத்தம், பாரம், ஸ்ட்ரெஸ்ஸு என்னென்னமோ சொல்கிறாங்களே, அது எல்லாமே நொடியில் பறந்து போயிடுங்க. ஏன்னா இந்த காலை வெயிலில், அந்த இளம் வெயிலில் அந்த தளிர்களை பாருங்கள், எவ்வளவு வந்து அழகாக இருக்குது. அதை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. நீங்கள் ஒரு செடி வளர்த்துறதுன்றது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வளர்த்தாம இந்த மாதிரி ரசித்து ரசித்து அவங்களுக்கு இணையாக நம்ம அப்படியே என்ன சொல்கிறதுங்க ட்ராவல் பண்ணி ஒன்றொன்றையும் ரசிக்கணும். ரசிக்கும் போது தான் அந்த செடி அப்படியே ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை வந்து உங்களுக்கு அந்த செடி காண்பிக்குங்க. வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு யாராவது ஸ்ட்ரெஸ் இருக்குது, நீ ஏன் ஒரு மாதிரி டம்ப்பாக இருக்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யாராவது சொன்னாங்கன்னா எந்த டாக்டர்கிட்டையும் போகாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 10 செடி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அழகாக ஒரு தொட்டியில் வச்சு ரோஸ் பெஸ்டி மட்டும் கொடுங்க. நீங்கள் வந்து வேறு எந்த உரமும் கொடுக்காதீங்க. இதே மாதிரி ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நான் ஃபுல் கேரண்டி, 100% இல்லை 200% நான் கேரண்டி கொடுக்குறேன். நீங்கள் எந்த கடையில் உரம் வாங்கினாலையுமே உங்களுக்கு இந்த கேரண்டிலாம் தரமாட்டாங்க. நீங்கள் யார்கிட்டையும் போய் கேட்க முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஃபுல் கேரண்டி நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு இலைகளுமே அந்த வளர்ச்சியை பாருங்கள். ஒரு மொட்டு விட வேண்டிய இடத்துல 3-4 மொட்டு கொடுக்குது இந்த ரோஸ் பெஸ்டி கொடுக்கும்போது. ஸோ உங்கள் மனசில் இருக்க அந்த பாரம், ஸ்ட்ரெஸ் எல்லாம் பறந்துட்டு போயிடுங்க. நீங்கள் அந்த அன்னைக்கு உங்களுக்கு நாள் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக மூவ் ஆகுது அப்படிங்கிறதே ஒரு நொடியில் இன்றைக்கி நாள் ஓடி போயிடும். நிஜமாக நான் சொல்கிறேன், நீங்கள் ஹோம் மேக்கர்ஸ்க்கு தாங்க நான் சொல்கிறேன், முக்கியமாக நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் போட்டி பொறாமல் இதுதான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மனித நேயங்கிறது கம்மி ஆயிடுச்சு. நீங்கள் மனுஷங்க கூட பழகாதீங்க. இந்த மாதிரி பெட்ஸு கூடயும் செடிகள் கூடயும் நீங்கள் பழகுங்க. இங்கே பாருங்கள், இந்த இலைகளை அப்படியே தொட்டு பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்பரிசத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணும்போது அந்த அந்த செடி வந்து அதுக்கு தடவி கொடுக்குற மாதிரி அதுவும் சந்தோஷமாகும். புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யுங்க. இங்கே பாருங்கள், இந்த இளம் தளிர் எவ்வளோ எவ்வளோ பெரிய இலையாக நமக்கு கொடுத்துருக்கு பாருங்கள். அந்த இலைகளை பார்க்கும்போதே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இன்னும் இதை விட எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அதனால் நீங்கள் ஒரு 10 செடி வாங்கி நீங்கள் வளர்த்தி இந்த சந்தோஷத்தை நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உரம் வேணும்னா ஸ்க்ரீன் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you so much.